Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, இன்று நம்ம வீடியோல பேச போறது இந்தியா முழுக்க பெருமையோடு பேசப்பட்ட ஒரு ஆபரேஷன் பற்றி. அதுதான் Surgical Strike இரண்டாயிரத்து பதினாறு. இது ஒரு சாதாரண தாக்குதல் இல்ல, இந்திய ராணுவ வரலாற்றையே மாற்றி எழுதிய ஒரு வீரர்களின் நிழல் போர். பேக்ரவுண்ட்: செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து பதினாறு. காஷ்மீரின் யூரி ஊரி பகுதியில் உள்ள இந்திய ராணுவ முகாம் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் பத்தொன்பது இந்திய வீரர்கள் உயிரிழந்தார்கள். நாடு முழுக்க கோபம், துயரம், தியாகம் நிறைந்த நேரம் அது. ஆனால் இந்திய ராணுவம் மௌனமாயிருந்ததில்லை. இதுக்கு பதில் சொல்லணும் என்று முடிவு எடுத்தது. பிரிப்பரேஷன் ஃபேஸ். அந்த முடிவுக்கு பிறகு தொடங்கியது ஒரு ரகசியமான Surgical Strike ஆபரேஷன். இந்திய ராணுவத்தின் சிறப்பு படையணி பாரா ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் மரணத்தைக் கண்டு சிரிக்கும் வீரர்கள். இந்த ஆபரேஷன் பத்து நாட்களுக்கு முன்னிருந்தே திட்டமிடப்பட்டது. இராணுவத்தினர் தங்கள் குடும்பத்தினருக்கும் சொல்லாமலே நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்து தயாரானார்கள். ஒவ்வொரு வீரருக்கும் பக்கம் ஒரு விஷ் லிஸ்ட் மட்டும். நான் திரும்பி வரலேன்னா என் நாட்டுக்காகவே உயிர் கொடுத்தேன் என்று சொல்லணும். ஆபரேஷன் நைட், செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து பதினாறு. இரவு பன்னிரண்டு மணிக்கு இருட்டை மறைத்துக் கொண்டு இந்திய வீரர்கள் லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்ஓசி கடந்தார்கள். அந்த நேரத்தில் நிலைமை பனிக்காற்று, மலைகள், மரணம் சுற்றியிருந்தது. ஆனால் அவர்கள் ஒரு நோக்கம் கொண்டிருந்தார்கள். நம் சகோதரர்கள் உயிரிழந்த அந்த வலி வீணாகக் கூடாது. வீரர்கள் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டுப் பகுதிக்குள் நுழைந்தார்கள். ஒவ்வொரு பயங்கரவாத முகாமையும் கண்டறிந்து மிக துல்லியமாக தாக்கினார்கள். வெடிப்புகள், துப்பாக்கிச் சத்தம், மரணத்தின் நிழல். ஆனா வீரர்கள் பின்வாங்கல. சுமார் ஏழு பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. முப்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் முடிவுக்கு வந்தார்கள். ரிட்டர்ன். அந்த வேலையை முடிச்சிட்டு எல்லா வீரர்களும் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பினாங்க, ஒருவரும் உயிரிழக்காமலே. அந்த செய்தி வெளிவந்தவுடன் இந்தியா முழுக்க கைத்தட்டல். மக்கள் சொன்னார்கள், இதுதான் நம் உண்மையான இராணுவம்.
இம்பாக்ட்: இந்த ஆபரேஷன் இந்திய ராணுவத்தின் வல்லமையை உலகம் முழுக்க காட்டியது. அத்துடன் பயங்கரவாதத்தை எதிர்க்க இந்தியா எப்போதும் தயார் என்று ஒரு கடும் எச்சரிக்கை. இது ஒரு இரவு நடந்த ஆபரேஷன் ஆனாலும் அதன் தாக்கம் தலைமுறைகள் முழுக்க நினைவில் நிற்கும். Conclusion, motivational ending. இந்த Surgical Strike ஒரு கதையல்ல மச்சி, அது நம் வீரர்களின் உயிர், தியாகம், தைரியம். நாம எல்லோரும் பாதுகாப்பாக தூங்குற நேரத்துல அவர்கள் எல்லையில நின்று உயிரை பணயம் வைக்கிறாங்க. அதனாலே ஒவ்வொரு இந்தியனும் சொல்லணும், நான் இந்தியன், என் ராணுவத்துக்கு வணக்கம்.